ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னைய வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி 2 ஹோம் டிப்ஸும் ஒரு ஹெல்த் டிப்ஸும் அதோட ஒரு கிச்சன் டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். மொதல் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இது மாதிரி சின்ன சைஸான சட்டைங்களாம் அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. சட்டையை வச்சு வீட்டுக்கு யூஸ் பண்ணலான்னு நிறைய விஷயங்கள் செய்யலாம். மொதல் டிப்ஸ் என்னங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். இந்த சட்டையில் இந்த மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மடிப்பை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்குங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி காலா தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பட்டன்ஸ் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அந்த கை மடிப்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இது எதுக்குங்கிறது இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்க்ரீன் துணியெல்லாம் பறந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீன் துணியில் இந்த துணியை வச்சு நல்லா இது மாதிரி பட்டன் போட்டிங்கன்னா பறக்காது. அதே போல் அந்த சட்டையில் இருக்க பட்டனையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சட்டையை நீங்கள் அப்படியே தூக்கி போடாமல் ஒரு சில விஷயத்தை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடுங்க. இந்த மாதிரி பட்டன்ஸு, காலரு, கை மடிப்பு இதெல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாமே நம்ம மறுபடியும் வேறு யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். பட்டனை வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான லேடிஸுக்கு ரொம்பவே பயனுள்ள டிப்ஸு தான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த பட்டனை வந்து நம்ம பெண்களுக்கு இந்த இடுப்பு பகுதியில் தான் வந்து ரொம்ப வெட்டுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த கொக்கியை போட முடியாது. அந்த இடத்துல நீங்கள் பட்டன் வச்சு தைச்சிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் லூஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். ஒரு சில ஜாக்கெட்லலாம் கொஞ்சம் நாள்லேயே அந்த கொக்கி மாட்டுற நூல் வந்து பிஞ்சிடும், அதாவது கட்டாயிடும். அந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி பட்டன் வச்சு தைச்சிக்கிட்டோம்னாலும் பட்டன் போடும்போது நமக்கு கொஞ்சம் லூஸ் கொடுத்த மாதிரியும் இருக்கும், ஃப்ரீயாகவும் இருக்கும், மூச்சு முட்டுற மாதிரியும் இருக்காது. அந்த நூல் கட்டுற இடத்துல அந்த பிளேடை வச்சு மேலேயும் கீழேயும் லைட்டாக கிழிச்சிங்கனாலே ஹோல் வந்துடும். ரொம்ப பெருசாக ஹோல் போடக்கூடாது, சின்ன சைஸாக போடணும். அப்போ தான் பட்டன் வந்து ஃபிட்டாக இருக்கும். இல்லைன்னா பட்டன் நம்ம போடும்போதே அந்த ஓட்டை வழியாகவே மறுபடியும் எடுத்துக்கிட்டு வந்துடும். அதனால் சின்ன ஓட்டையாகவே போட்டுக்கோங்க. இப்போ பட்டன் தைச்சி காட்டுறேன் பாருங்கள். பட்டன் தைக்கிறது ரொம்பவே ஈஸி தான். அந்த பட்டனில் இருக்கிற 4 ஓட்டை வழியாகவும் இந்த நூலை விட்டு எடுத்திங்கனாலே நல்லா வந்து தையல் விழுந்துடும். அதே மாதிரி லாஸ்ட்டாக முடிச்சு போகிறதும் ஒரு 1க்கு 4 முடிச்சா போட்டுட்டிங்கனாலும் அந்த பட்டனை எடுத்துக்காது. அந்த ஐடியா பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம அம்மாக்கள் பாட்டிகள்லாம் கொக்கிக்கு பதில் பட்டன் தான் போட்டிருந்தாங்க. பட்டன் வச்சு போடும்போது கொஞ்சம் நமக்கு வந்து மூச்சு முட்டாத மாதிரி இருக்கும். இதே மாதிரி பட்டன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு நீங்கள் வந்து கொக்கி நூல் எடுத்துக்கிச்சுனாலும் கொக்கி வந்து துருபிடிச்சிட்டாலும் அந்த கொக்கியை ரிமூவ் பண்ணிவிட்டு இது மாதிரி பட்டன் வச்சு தைச்சிக்கோங்க. பட்டன் வச்சு தைக்கிறதுங்கிறது ரொம்பவே ஈஸியாக இருந்தால் அது இன்னொரு வீடியோவில் எப்படி தைக்கிறதுங்கிறத காட்டுறேன். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நான் முன்னொரு வீடியோவில் வந்து இந்த பேடை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இந்த பேடை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம வந்து டஸ்ட்பினில் போடணும் அப்படிங்கிறது இப்போ நான் வீடியோவில் சொல்கிறேன். பேடை எப்போயுமே டெட்டால்னா பெனாயில் வச்ச தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இது மாதிரியான ஒரு நியூஸ் பேப்பரில் வச்சு மடிச்சுட்டு நான் காட்டியிருக்கிற மாதிரி சுற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் டஸ்ட்பினில் போடுங்க. ஏன்னா டஸ்ட்பின்லேருந்து அந்த ஸ்மெல்லு வந்ததுனாலே நம்ம ஹாலில் உட்காந்து சாப்பிடும்போது இல்லை அந்த பக்கம் இந்த பக்கம் வரும்போது அந்த ஸ்மெல்லு நமக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே கெடுதல். அதனால் இது மாதிரி செய்யுங்க. ஒவ்வொரு முறை பேடை போடும்போதும் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு மசாலா பொடி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த பொடி வந்து பொரியலுக்கும் சாம்பாருக்கும் மட்டும்தான் போடணும். நம்ம இதை வந்து இட்லி பொடியாக யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு வாணலில் வந்து ஒரு 15-20 மிளகாய் போட்டுக்கோங்க. அதோட நான் காட்டியிருக்க கப் அளவுக்கு பச்சை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. பச்சை கொத்தமல்லி வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இந்த பொடிக்கு வந்து ரொம்பவும் பொருள் சேர்க்க தேவை கிடையாது. அதே மாதிரி 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்துப்போம். கடுகு கூட கொஞ்சமாக உளுத்தம் பருப்பும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இந்த கடுகு வெடிக்கிற ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கடுகு வந்து கருக விட்டுறாதீங்க, அந்த வாசனையே நல்லா இருக்காது. அதனால் கடுகு வெடித்த உடனே நீங்கள் அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே மாதிரி வேறு எந்த பொருளும் சேர்க்க தேவை கிடையாது. இந்த இட்லி பொடிக்கும் சாம்பார் பொடிக்கும் கடலப்பருப்பு, துவரம் பருப்பு இது மாதிரியெல்லாம் பருப்பு வகைகள் சேர்ப்பாங்க. அதெல்லாம் சேர்க்கவே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாகவே இந்த பொடியை ரெடி பண்ணிடலாம். அதோட இந்த பொடி போட்டு சாம்பார் வச்சிங்கனாலும் சரி, இல்லைன்னா குழம்புக்கும் போட்டுக்கலாம். நம்ம பொரியல் செய்யும்போது ஒரு அரை இந்த பொடியை போட்டு செஞ்சு பாருங்கள். பொரியல் அவ்வளோ வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடை பொடியை விட இந்த பொடி ரொம்பவே நமக்கு ஹெல்த்தியானதும் கூட நல்லா வாசனையாக இருக்கும். வறுத்த பொருளோட அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள், அதோட ஒரு 7-8 பூண்டு சேர்த்து நல்லா இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்து அரைக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருந்ததுங்க. நானும் இந்த பொடியை அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு தான் இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். ரொம்பவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம பொரியல் செய்யும் போது வேணால் ஃப்ரெஷ்ஷாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். அரைச்ச பொடியை நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சூடாக அப்படியே எடுத்து வச்சிடாதீங்க, கட்டி பிடிச்சிடும். நல்லா ஆற வச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. என்னைய வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுசும் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.